மதுரை சொம்ிர்சில் இருந்து இன்னைக்கு பிரஸ் மீட் வந்திருக்கீங்க ஸோ எல்லாரையும் நான் ஃபஸ்ட் வெல்கம் பண்ணிக்கிறேன் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ லைக் டு தேங்க் ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேகல்ட்டி மெம்பர்ஸ் ஃபார் திஸ் சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் ஸோ பிகாஸ் இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய இந்த சசஸ் ப்ரெஸ் மீட் பார்த்தீங்க அப்படின்னா ஜேஇ மெயின் எக்ஸாம் உடைய செகண்ட் ஃபேஸ் அதோட ரிசல்ட்டுக்கான ப்ரெஸ் மீட் தான் இது ஸோ ஸ்டூடெண்ட்டை ஃபெலிஸ்டேட் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி கண்டக்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இதோட ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா டோட்டல் டாப் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அபவ் நைன்ட்டி பர்சென்ட்க்கு மேலே எடுத்துருக்குறாங்க நைன்ட்டி நைன் பர்சென்டேஜ்க்கு மேலே எடுத்துருக்கிறாங்க ஸோ அவுட் ஆஃப் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் செவன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம்க்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க ஸோ மதுரை சொக்கிகுளம் இருந்து ஸோ இந்த செவன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குரிய ப்ரிப்பரேஷன்ஸ் நெக்ஸ்ட்டு ஒன் மந்த் ஹார்ட் லெவல் இருக்கும் ஸோ அவங்க ஜேஇ அட்வான்ஸ் ஐஐடி பிளேஸ்மெண்ட் ஆக்குறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது மதுரை சொக்கிகுளம் பிரான்ச்சில் வந்து நீட் ஜேஇ அண்ட் ஃபவுண்டேஷன்ஸ் இந்த மூணு கோச்சிங்க்கான கிளாஸஸ் இங்கே கொடுக்குறோம் சார் மதுரையில் ஒன்று பிராண்ட் பார்த்தீங்கன்னா காலவாசல்ல இருக்கு அங்கே மெடிக்கல் அண்ட் ஃபவுண்டேஷன் க்ளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் சார் ஓகே சார் இன்னைக்கு நம்ம பெலிஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா டாப் பர்சன் நைன்ட்டி நைன் பர்சன்டங்களுக்கு மேலே டோட்டல் சிக்ஸ் ஸ்டூடண்ட் வந்து ஸோ லைக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரம் ஜேஇ டிபார்ட்மெண்ட் ஃபேகல்ட்டி மெம்பர்ஸ் பிளஸ் எங்களுடைய ரெஸ்பெக்டட் ஏடி சார் மிஸ்டர் மனோ சார் அண்ட் தென் எங்களுடைய கிருஷ்ணா சார் அகடமிக் ஹெட் ஃபார் இன்ஜினியரிங் ஸோ அவங்க கையால் ஃபெலிஸ்டேட் பண்ணோம் டோட்டல் டாப் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட நேம் சபரி பைபாஸ் ரோட் பிரான்ச் சார் மதுரை பைபாஸ் பிரான்ச்சோட மேனேஜர் ஜெர்னி இருக்கு ஸ்டாண்டர்ட்ல இருந்து அவங்களோட ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பேக்ரவுண்ட் பத்தி சொல்லணும் அப்படின்னா நைன்த் டென்த் லெவன்த் டுவெல்த் ஃபோர் இயர் அவங்க சார் யார் ஸோ ஃபோர் இயர்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்காங்க அவங்களுடைய ப்ரிப்ரேஷன்ஸ் லெவலுக்காக பேரண்ட்டும் சரி டீச்சர்ஸும் சரி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ அகெயின் ஐ தேங்க் யூ ஆல் த பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் தென் டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சைட்லருந்து அஃபோர்ட் கொடுத்துருக்காங்க ஃபார் ஜெய் அட்வான்ஸ் லெவல் எஜுகேஷன்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஒன் மந்த் இருக்கும் சார் அது